ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2011 ரிலீஸ் ஆன டெக்சாஸ் கில்லிங் ஃபீல்ட்ஸ் என்ற ஒரு ஹாலிவுட் கிரைம் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். இந்த உலகையே உலுக்கிய உண்மை சம்பவங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அதுல இந்த படமும் ஒண்ணுங்க. ஆக்சுவலா டெக்சாஸ் கில்லிங் ஃபீல்ட்ஸ்ன்றது வெறும் படத்தோட பேர் மட்டும் இல்ல, அமெரிக்கால இருக்க உண்மையான இடத்தோட பேர் அது. அந்த இடத்துக்கு அப்படி ஒரு பேர் ஏன் வந்துச்சுன்னா 1970ஸ்க்கு முன்னால இருந்து 1990s வரைக்கும் 25 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த இடத்துல கிட்டத்தட்ட 30 பொண்ணுங்களோட டெட் பாடிஸ் கிடைச்சிருக்கு. 30 பொண்ணுங்களையும் கொலை பண்ணது ஒரே ஆள் இல்ல, ஒவ்வொருத்தவனும் அவன் அவனோட தனிப்பட்ட காஜி, கோபம், ஆசைன்னு இதுக்காக பொண்ணுங்களை தூக்கி அந்த இடத்துக்கு கொண்டு வந்து கொலை பண்ணிருக்கானுங்க. இதுல முக்காவாசி கேஸ டில் டேட் வரைக்கும் சால்வ் பண்ணவே இல்ல, அன்சால்வ்டா தான் இருக்கு. சோ இந்த படத்துல நம்ம பார்க்க போறது 30 பொண்ணுங்களோட கேஸ பத்தியோ இல்ல, அதுல லோக்கல் டிடெக்டிவ்ஸான 2 பேரால சால்வ் பண்ணப்பட்ட 3-4 பொண்ணுங்களோட கேஸ பத்தி தான் பார்க்க போறோம். 2 பேரும் அவங்களோட அபார திறமையினாலையும் போலீஸ் மூளையினாலையும் கிடைக்கிற சின்ன சின்ன லீட கூட வச்சு கொலை பண்ணது கில்லரோ கில்லியோ அவங்களை எப்படி பொறி வச்சு பிடிக்கிறாங்கன்றத விறுவிறுப்பான இன்வெஸ்டிகேஷனோட சொல்றதுதான் படத்தோட கதை. வாங்களேன், யார் அந்த டெக்சாஸ் தேங்காவோடு படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத 25 ஏக்கர் பரப்பளவுல இருக்க ஒரு பொட்டல் காடு. அதுக்கு நடுவுல ஆறு ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. அந்த ஆத்த கடந்து ரோட்டுக்கு வந்தா ரோட்டு ஓரத்துல அவசர அவசரமா காரை விட்டுட்டு போன மாதிரி கதவெல்லாம் திறந்த நிலைமையில கார் ஒண்ணு நின்னுட்டு இருக்கு. காருக்குள்ள ஆள் யாரும் இல்ல, ஆனா உள்ள கிறிஸ்டின்ன்ற ஒரு பொண்ணோட ஐடி கார்டு இருக்கிறத நமக்கு காட்டுறாங்க. இதோட இங்க சீனை கட் பண்ணா அந்த பக்கம் ரோந்து பணியில சுத்திட்டு இருக்க 2 போலீஸை காட்டுறாங்க. இவங்க 2 பேருமே படத்தோட ஹீரோ தான். 2 பேருக்கு எப்படி ஒரே பேரை வைக்க முடியும்? அதனால வயசுல அதிகமா இருக்கவரோட பேரை நம்ம சீனியர்னு, நம்ம வயசு கம்மியா இருக்கவரோட பேரை நம்ம ஜூனியர்னு வச்சுப்போம். இதுல சீனியர் கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் நியூயார்க்ல இருந்து டிரான்ஸ்பர் வாங்கிட்டு இங்க வந்திருக்காரு. இப்படி இவங்க 2 பேரும் கார்ல போயிட்டு இருக்கப்போ போலீஸ் வாக்கி டாக்கில ஒரு இடத்துல ஒரு கிரைம் நடந்திருக்கிறதாகவும் அங்க போய் இவங்கள பார்க்க சொல்லியும் இவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கிடைக்குது. சோ 2 பேரும் அங்க போயிட்டு இருக்க அதே சமயம் ஏதோ ஒரு இடத்துல பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க ஒரு வயசு பொண்ணை காட்டுறாங்க. நம்ம இவ பேரை டீனேஜ் பொண்ணுன்னு வச்சுப்போமே. இவளை காட்டிட்டு மறுபடியும் சீனியர் ஜூனியர் இருக்க இடத்துக்கு வந்தா இவங்க ஒரு கிரைம் ஸ்பாட்டுக்கு போனாங்க இல்லையா, அங்க ஒரு 15 வயசு பொண்ணோட டெட் பாடி இருக்கு. நிச்சயமா இந்த பொண்ணை எங்க கொலை பண்ணல, வேற எங்கேயோ கொலை பண்ணிட்டு பாடி எடுத்துட்டு வந்து இங்க போட்டிருக்காங்க. அதுக்கான அடையாளம் எல்லாம் பக்கத்துல தெளிவாவே இருக்கு. அதோட இறந்து போன பொண்ணு யாருன்றது இவங்களுக்கு தெரியல. ஒரு பக்கம் ஜூனியர் கிடைச்சிருக்க டெட் பாடியை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சீனியருக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கும் போல. சோ இறந்து போன பொண்ணுக்காக ப்ரே பண்ணிட்டு மழை வர மாதிரி இருக்கிறதுனால அந்த பொண்ணுக்கு மேல பிளாஸ்டிக் கவர்லாம் போட்டு அவளை கவர் பண்றாரு. இதை தவிர பெருசா வேற எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. இப்படியே இந்த 2 பேரும் கிளம்ப வெளியே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. அந்த மழைக்கு நடுவுல நம்ம ஒரு டீனேஜ் பொண்ணை பார்த்தோம் இல்லையா, அவ நனைஞ்சுக்கிட்டே நடந்து வரா. டீனேஜ் பொண்ணு சீனியருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இவ ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கா, வயசு பொண்ணு, பண்ண தப்புக்கு எப்படி ஜெயில் தண்டனை கொடுக்க முடியும்? அதனால இவளை கட்டுப்பாட்டின் அடிப்படையில வெளியே விட்டுருக்காங்க. காலையில ஸ்கூலுக்கு போறாளா, ஸ்கூலை முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு வந்துடணும். பட் இவ்வளவு நேரம் ஆகியும் இவ ஏன் வெளியே சுத்திட்டு இருக்கா அப்படின்னு சீனியர் டீனேஜ் பொண்ணை கூப்பிட்டு விசாரிச்சா, எங்கெங்க வீட்டுக்கு போறது, உங்களுக்கு என் அம்மாவை பத்தி தெரியாதா? அவங்களுக்கு அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்ஸை சமாளிக்கவே டைம் கரெக்டா இருக்கு. அவங்க எல்லாம் கிளம்பி போற வரைக்கும் என்ன வீட்டுக்கு வராதன்னு சொல்லிட்டாங்க. ஏன் கரகம், ஆனா அது ஆலமரம் புறம்போக்கு புளிய மரம் மாதிரி தனியா சுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு டீனேஜ் பொண்ணு சொன்னதும், ஓ அப்படியா சங்கதி, நீ கொஞ்சம் கார்ல ஏறேன், இன்னைக்கு போய் அவளை வச்சுக்கிறேன் அப்படின்னு சீனியர் டீனேஜ் பொண்ணை கார்ல ஏத்திக்கிட்டு அவளோட வீட்டுக்கு வராரு. முதல்ல வீட்டுக்குள்ள இருந்து டீனேஜ் பொண்ணோட அம்மா வெளியே வரா. வீட்டுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, சவுண்டு நல்லாவே வெளியே கேக்குது. வெளியே போலீஸ்காரங்க வந்து நின்னும் மட்டும் மரியாதை இல்லாம எவனுமே வெளியே வர மாட்டானுங்க. இதுல ஜூனியர் கடுப்பாயிடுறாரு. சோ கடகடன்னு வீட்டுக்குள்ள போய் உள்ள இருந்த 4-5 ஆம்பளைங்களை வெளியே தள்ளிட்டு, ஏண்டா இந்த ஆன்டி என்ன பொண்டாட்டியா இல்ல போண்டாட்டியாடா, மனசாட்சி இல்லாம இத்தனை பேர் வீட்டுக்குள்ள இருக்கீங்க, எல்லாரும் வெளியே வாங்க, ஒரு ஒருத்தவனும் ஐடி கார்டு எடுங்க அப்படின்னு ஜூனியர் எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்காரு. அதுல ஒரு கண்ணாடிக்காரன் இருக்கான். இவன் மட்டும் என்னமோ வானத்துல இருந்து குதிச்சு வந்தவ மாதிரி மிரட்டிட்டு இருக்க ஜூனியர் கிட்ட ரொம்ப நக்கலா பேசுறான். ஏங்க நாங்க என்ன தப்பு பண்ணோம்? ஆன்ட்டியோட பையன் என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் வர்றது ஒரு தப்பா? நீங்க என்னமோ என்ன வெளியே நிறுத்தி மிரட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கண்ணாடிக்காரன் கேக்குற. டேய் ஜீசஸ் கால ஜீப்ரா, உனக்கு என்ன வயசாகுது, ஆன்டி பையனுக்கு என்னடா வயசாகுது? நாடி கட்டுற வயசுல அவன் உனக்கு நண்பனா? பீச்சு புடுவோம் பிச்சு அப்படின்னு பதிலுக்கு ஜூனியரும் அவனை அதட்டுறாரு. இப்படியே உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் ஆகுது. அதுக்கப்புறம் கண்ணாடிக்காரனை அப்படியே விட்டுட்டு ஆன்ட்டியோட பையனையும் ஆன்ட்டியோட பொண்ணான டீனேஜ் பொண்ணையும் வீட்டுக்குள்ள போக சொல்லிட்டு சீனியர் ஜூனியர் கிளம்பிடுறாங்க. போற வழியில பக்கத்து ஒரு டிபார்ட்மெண்ட் சேர்ந்த ஒரு லேடி காப் சீனியருக்கு கால் பண்றா. ஆக்சுவலா அந்த லேடி காப்புக்கும் ஜூனியருக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆகி இப்போ டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவ போன் பண்றான்னதுமே ஜூனியரோட மூஞ்சி கடுகடுன்னு ஆகுது. இருந்தாலும் போன் பண்ணவகிட்ட என்ன விஷயம்னு கேட்கணும்ல. சோ கால் அட்டன் பண்ண சீனியர் என்ன ஏதுன்னு விசாரிக்க, படத்தோட ஓப்பனிங்ல கிறிஸ்டின்ன்ற ஒரு பொண்ணோட ஐடி கார்டு ஒரு காருக்குள்ள இருக்கிறத நாம காட்டினாங்களே, இப்பதான் போலீஸ்காரங்க அந்த காரையே கண்டுபிடிக்கிறாங்க. அது சம்பந்தமா தான் லேடி காப் சீனியருக்கு காலும் பண்ணிருக்கா. அந்த பொண்ணு காணாம போய் 26 மணி நேரத்துக்கு மேல ஆகுதுங்க, நாங்க இப்பதான் காரை கண்டுபிடிச்சிருக்கோம். அதுவும் கார் கிடைச்ச இடம் எது தெரியுங்களா? இதுக்கு முன்னால நமக்கு 10 பொண்ணுங்களோட டெட் பாடிஸ் ஒரு இடத்துல கிடைச்சு இன்னமும் அந்த கேஸை சால்வ் பண்ண முடியாம தவிச்சிட்டு இருக்கமே. அதே டெக்சாஸ் கில்லிங் ஃபீல்டுக்கு பக்கத்துல தாங்க கார் கிடைச்சிருக்கு. காருக்குள்ள ஆள் யாரும் இல்ல. காரை ஓட்டிட்டு வந்த பொண்ணுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு பயமா இருக்கு. என்னால இந்த கேஸை தனியா ஹேண்டில் பண்ண முடியும்னு தோணல. நீங்க வந்தா நல்லா இருக்கும், அதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு லேடி காப் மேட்டர் எல்லாம் சொன்னதும், அம்மாடி முதல் விஷயம் அந்த டெக்சாஸ் கில்லிங் ஃபீல்டு எங்க டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்லயே வரல. அதையும் மீறி நான் ஹெல்ப் பண்ணணும்னா முதல்ல உன் கேப்டன் என் கேப்டன் கிட்ட பேசி எனக்கு உத்தரவு கொடுக்கணும். எதுவுமே இல்லாம வான்னு சொன்னா எப்படி? சரி நீ இவ்வளவு கேக்குற, இப்போதைக்கு காரை தானே கண்டுபிடிச்சிருக்கீங்க, மேற்கொண்டு பாடி ஏதாவது கிடைச்சா சொல்லுங்க நான் வரேன் அப்படின்னு டாபிக் முடிச்சிட்டு இவர் காலை கட் பண்ணிடுறாரு. அந்த பக்கம் லேடி காப் கிறிஸ்டினோட கார் இருக்க இடத்துக்கு போய் அங்க தேவைப்படுற மாதிரி எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்குதான்னு தேடிட்டு இருக்கா. இதுக்கு மறுநாள் ஒரு பக்கம் சீனியர் அடையாளம் தெரியாத 15 வயசு பொண்ணோட டெட் பாடி ஒண்ணு உங்களுக்கு கிடைச்சது இல்ல, அந்த பொண்ணோட போட்டோ எடுத்துக்கிட்டு பேரண்ட்ஸ் இல்லாம அனாதையா சுத்திட்டு இருக்க சில பொண்ணுங்க இந்த ஊர்ல இருக்க ஒரு இடத்துல போய் தஞ்சை அடையிறது வழக்கம். அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்க ஆளுங்கள்ட்ட இந்த போட்டோவை காட்டிட்டு உங்கள யாராவது இந்த பொண்ணை பாத்திருக்கீங்களான்னு கேட்டா போட்டோல இருக்க பொண்ணு மூஞ்ச பார்த்ததுமே அங்க இருக்க ஒரு ஆன்ட்டியோட மூஞ்சி கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகுது. அந்த சேஞ்சிலேயே நமக்கு ஒரு மேட்டர் நல்லா புரியுது. ஆன்ட்டிக்கு இந்த பொண்ணை பத்தி ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்குது. இருந்தாலும் அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பொண்ணு போட்டோவை பார்த்துட்டு சீனியர் கிட்ட சொல்றா, ஆட இந்த பொண்ணு எனக்கு நல்லா தெரியுங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னால இதே ஏரியால இருக்க ஒரு ஆள் கூட தான் இவ சுத்திட்டு இருந்தா, வாங்க நானே அந்த ஆளை உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு இவ சீனியரை கையோட கூட்டிட்டு போக அப்படியே அந்த பக்கம் டீனேஜ் பொண்ணை காட்டினா அவ ஸ்கூலை முடிச்சிட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கப்போ பிளாக் கலர் கார்ல இவளுக்கு பக்கத்துல வந்த ஒரு வெள்ளைக்காரன் இந்த பொண்ணை உசாரு பண்ண பாக்குறான். நல்லா புழிஞ்சு எடுத்த புது சட்டி மாதிரி இருந்துகிட்டு பொம்பளை சோக்கடா கேக்குது உனக்கு பொம்பளை சோக்கு அப்படின்னு பேசுறாவன டீனேஜ் பொண்ணு துளி கூட மதிக்கல, கண்டுக்காமலே அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. அதோட மறுபடியும் சீனியர் கிட்ட வந்தா. இறந்து போன பொண்ணுக்கும் இங்க இருக்க ஒருத்தவனுக்கும் பழக்கம் இருந்ததா சீனியருக்கு தெரிய வந்துச்சுல்ல. சீனியர் அவனை போய் மீட் பண்றாரு. நம்ம அவன் பேரை பிளாக்னு வச்சுப்போமே. பிளாக் கிட்ட இந்த பொண்ணோட போட்டோவை காட்டினதுமே, இந்த பொண்ணு எனக்கு தெரியுங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னால அவளுக்கு வேலையே இல்ல, ஏதாவது வேலை வாங்கி கொடுன்னு என்கிட்ட கேட்டா, நானும் அவளுக்கு வேலை கொடுத்தேன், அவ்வளவுதான், அதை தவிர எனக்கு அவளுக்கு பெருசா வேற எதுவும் இல்ல அப்படின்னு இவன் ஏதேதோ கதை சொல்றான். இவங்க பேசிட்டு இருக்கும் போதே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால டீனேஜ் பொண்ணை உசார் பண்ண பார்த்தாலும் ஒரு வெள்ளைக்காரன் அவன் இவங்க பேசிட்டு இருக்க இடத்த கிராஸ் பண்ணி கார்ல போறான். போற அவனையே பிளாக் குரு குருன்னு பாக்குறான். இதை எல்லாத்தையும் நோட் பண்ண சீனியர், ரைட்டுப்பா நீ சொல்றதை நான் நம்புறேன், இருந்தாலும் எனக்கு பார்ட்னர்னு ஒருத்தன் இருக்கான், அவன் உன்கிட்ட இன்னும் சில பல கேள்வி கேட்கணுமா, நீ ஸ்டேஷன் வந்தனா நல்லா இருக்கும், நாளைக்கு மறக்காம ஸ்டேஷன் வந்துரு அப்படின்னு சீனியர் பிளாக் கிட்ட சொல்ல, அந்த பக்கம் ஜூனியர் நேத்து டீனேஜ் பொண்ணோட வீட்டுக்கு போறப்போ அங்க ஒரு கண்ணாடிக்காரன் குடைச்சல் கொடுத்தான்ல, சரியோ தப்போ போலீஸ்காரங்களோட கண் பார்வை எல்லாரையும் சந்தேகமா தானே பார்க்கும். கண்ணாடிக்காரனோட நடவடிக்கையினாலேயே ஜூனியருக்கு அவன் மேல ஒரு சந்தேகம் இருக்கு. சோ அவன் வேலை செய்யற இடத்துக்கு போய் ஆள் எப்படிப்பட்டவன், வேலைக்கெல்லாம் ஒழுங்கா வரானா, இங்க எதுவும் ட்ரபிள் கொடுக்குறானா அப்படின்றதெல்லாம் என்கொயரி பண்ணிட்டு இருக்காரு. அதே டைம் வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்த கண்ணாடி விசாரிச்சுட்டு இருந்த ஜூனியரை பார்த்துட்டு, என்ன இது, நேத்து நைட்டு ஏதோ நடந்துச்சு, அது அதோட முடிஞ்சு போச்சு, அதை அப்படியே விடாம இந்த ஆள் வேலை செய்யற இடத்துக்குலாம் வந்து நம்மள வெறுப்பேத்திட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு வித வெறித்தனமான லுக்கோட பாத்துக்கிட்டே அவனும் அங்க இருந்து போயிடுறான். இதுக்கப்புறம் சீனியரும் ஜூனியரும் சேர்ந்து இறந்து போன 15 வயசு பொண்ணு எங்க தங்கியிருந்தாலோ அந்த லொகேஷனை கண்டுபிடிக்கிறாங்க. அங்க அந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸா வேற ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இறந்து போன பொண்ணை பத்தி என்கொயரி பண்ணா அப்பதான் அந்த பொண்ணோட பரிதாபமான நிலைமை சீனியருக்கும் ஜூனியருக்கும் தெரியுது. இந்த பொண்ணுக்கு வேலை வேணும்னு பிளாக் கிட்ட போய் வேலை கேட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த மூதேவி என்ன பண்ணிருக்கான் தெரியுங்களா? வேலை கேட்ட இந்த பொண்ணை ப்ராஸ்டிடியூஷன்ல தள்ளி இருக்கான். அது மட்டும் இல்ல, பிளாக் கூடவே ஒரு வெள்ளைக்காரன் எப்பவுமே சுத்திட்டு இருப்பானா, அவன் அப்பப்ப இந்த பொண்ணு தங்கிற இடத்துக்கு வந்து அந்த பொண்ணை அடிச்சு டார்ச்சர் பண்றதோட இவ சம்பாரிச்ச பணத்தையும் புடிங்கிட்டு போயிடுவானா. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை படாத பாடு படுத்திருக்கானுங்க. இது இந்த பொண்ணுங்க மூலியமா தெரிய வந்து அடுத்த சீன்லயே பிளாக் ஸ்டேஷன் தூக்கிடுறாங்க. அவங்கிட்ட உன் கூட சுத்திட்டு இருந்த வெள்ளைக்கார யாரான்னு கேட்டா இவன் ரூல் வேலின்ற ஒரு ஆளோட பேரை சொல்றான். இவன் தான் பிளாக் கலர் கார்ல சுத்திட்டு இருந்த அந்த வெள்ளைக்காரன். இதை தவிர பிளாக் கிட்ட அந்த பொண்ணை பத்தி வேற எது கேட்டாலும் நான் தான் சொல்றேன்லங்க, அந்த பொண்ணு என்கிட்ட வந்து வேலை கேட்டா அவ வயசுலாம் எனக்கு தெரியாது, எனக்கு எந்த இடத்துல கான்டாக்ட் இருக்கோ அங்கதானே அவளுக்கு வேலை வாங்கி தர முடியும், சோ எனக்கு தெரிஞ்ச இடத்துல அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், மிச்சப்படி அவ கொலைக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க அப்படின்னு இவன் சொன்னதையே தான் சொல்றான். இதெல்லாம் கேட்டு ஜூனியர் கொலை காண்டாயிடுறாரு. ஆனாலும் என்ன பண்றது, இவனுங்க தான் அந்த கொலையை பண்ணானுங்கன்னு சாலிட் எவிடன்ஸ் இல்லல்ல, சோ விட்டு தான் பிடிக்கணும். அதனால தற்சமயத்துக்கு பிளாக் ஸ்டேஷன்ல இருந்து அனுப்பிடுறாங்க. இது முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல இந்த ஊர்ல ஒரு லேடி, அவங்களுக்கு பிறந்த ஒரு வயசு குழந்தைன்னு ரெண்டு பேர் மட்டும் ஒரு வீட்டுல தனியா இருக்காங்க. நைட் டைம்ல அந்த வீட்டுக்குள்ள மூஞ்சே தெரியாத மாதிரி உடம்பு முழுக்க கவர் பண்ண நிலைமையில உள்ள பூந்த எவனோ ஒருத்தவன் இந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சு கொல்ல பாக்குறான். காப்பாத்த ஆள் இல்லாம அந்த பொண்ணு பதறிட்டு இருக்கப்போ திடீர்னு வீட்டுக்கு வெளியே இருந்து யாரோ கதவை தட்டுறாங்க. சோ கழுத்தை நெரிச்சிட்டு இருந்தவன் வீட்டை விட்டு வெளியே ஓடிடுறான். இதாண்டா சாக்குன்னு போன் எடுத்த பொண்ணு எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணி இங்க என்ன பிரச்சனை போகுது, இவளோட அட்ரஸ் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்ற கேப்லயே திரும்ப வெளியே ஒன்னா அதே ஆள் வீட்டு ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு உள்ள வந்து மறுபடியும் அந்த பொண்ணு கழுத்தை பிடிச்சி நெருகிறான். ஆனா இவ எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணி போன் லைன்லயே இருந்ததுனால ரெண்டே நிமிஷத்துல போலீஸ் அங்க வந்துடுறாங்க. சைரன் சவுண்ட் கேட்டதுமே எந்த வழியா கில்லர் உள்ள வந்தானோ அதே வழியா திரும்ப வெளியே எகிரி குதிச்சிடுறான். பட் அவனால ரொம்ப தூரம்லாம் தப்பிக்க முடியாது, இங்கதான் ஏதாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சிருப்பான் அப்படின்னு சீனியர் ஜூனியர் தனித்தனியா பிரிஞ்சு அவனை தேடிட்டு இருக்கப்போ சீனியர் அந்த இடத்துல வேஸ்ட் துணியெல்லாம் வச்ச ஒரு பேக் இருக்கிறத பாக்குறாரு. கிட்ட போய் அதை எடுக்கிறதுக்குள்ள ஒளிஞ்சிருந்த இடத்துல இருந்து தொப்பு கொடின்னு கீழே குதிச்ச கில்லர் எடுத்தான் பாருங்க ஓட்டம். சீனியர் அவனை பிடிக்க முயற்சி பண்ணா அவன் பாதியிலேயே ஒரு கம்பி எடுத்து சீனியர் அடிச்சு அட்டாக் பண்ணிட்டு இவர் கையில வச்சிருந்த கன்னை வேற புடுங்கிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட பொண்ணை கூப்பிட்டு சில பல கேள்விகளை கேட்கறாங்க. முதல்ல இவ வீட்டு தோட்டத்துல வேஸ்ட் துணியெல்லாம் இருக்க ஒரு பேக் இருந்துச்சுல்ல, போலீஸ் அந்த பேக்கை எடுத்துட்டாங்க. இப்ப அதுல இருக்க துணியெல்லாம் எடுத்து இந்த பொண்ணுக்கு முன்னால கொட்டி இது யாரோட துணின்னு உங்களுக்கு தெரியுமான்னு இவங்க கேட்டா அது மொத்தமும் என்னோட துணின்னு இந்த பொண்ணு சொல்றா. சோ இதை வச்சே சீனியர் ஒரு கெஸ்ஸிங்க்கு வராரு. இந்த கில்லர் சாதாரணமா பொண்ணுங்களை சூஸ் பண்ணி கொலை பண்ணல, ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே காயிற துணியை வச்சு அந்த வீட்டுல ஆம்பளைங்க இருக்காங்களா இல்லையான்றது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் தனியா இருக்க பொண்ணுங்களோட வீட்டையா பார்த்து அந்த பொண்ணுங்களை அட்டாக் பண்றான். இத சீனியர் சொல்ல பதிலுக்கு இந்த பொண்ணு கொடுக்குறா பாருங்க ஒரு ட்விஸ்ட. என்னோட வீட்டுக்கு வந்தது ஒரு ஆள் இல்ல ரெண்டு பேருன்னு. முதல்ல வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இந்த பொண்ணோட கழுத்தை யாரோ நெரிச்சாங்களா, அப்ப வீட்டுக்கு வெளியே இன்னொருத்தவன் கதவை தட்டினான் பாருங்க, அவன் தான் ரெண்டாவது கில்லர். யாரோ வர மாதிரி இருந்திருக்கு, அதனால அவன் கதவை தட்டி இருக்கான். பட் இவங்க தப்பிக்கிறதுக்குள்ள அவ போலீஸ்க்கு கால் பண்ணிட்டாளா, சோ காலை கட் பண்ண வைக்கிறதுக்காகத்தான் ரெண்டாவது கில்லர் திரும்ப வீட்டுக்குள்ள குதிச்சிருக்கான். ஒன்ன கண்டுபிடிக்கிறதுக்கே இங்க மூச்சு முட்டுது. இதுல அந்த ரெட்டை கிழவிகளை இவங்க எப்படா கண்டுபிடிக்க போறாங்கன்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தா அதுக்குள்ள அடுத்த ஷாக். சீனியரோட ஆபீஸ்க்கு யார்கிட்ட இருந்தோ ஒரு போன் கால் வருது. போன் பண்ணவங்க சீனியர் கிட்ட தான் பேசணும்னு அடம் பிடிக்கிறாங்க. சோ சீனியரோட லேண்ட்லைனுக்கு காலை கனெக்ட் பண்ணா அந்த பக்கம் போன்ல ஒரு பொண்ணு அலறிட்டு இருக்கா. வேணா என்ன உயிரோட விட்டுரு, தயவு செஞ்சு என்ன உயிரோட விட்டுருன்னு அந்த பொண்ணு கெஞ்சரா. அந்த பொண்ணை கொலை பண்ண முயற்சி பண்ணவனும் போலீஸ்காரங்களுக்கு வேணும்னே அந்த பொண்ணை கொலை பண்றது தெரியணும்ன்றதுக்காக இன்னைக்கு தாண்டி உன் கடைசி நாள்னு பேசிக்கிட்டே அந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிடுறான். இத லைவ் கால்ல இவங்க கேக்குறாங்க. அவ்வளவுதான், பொண்ணு செத்துட்டா. செத்த பொண்ணு யாருன்னு தெரியல, சா கடிச்சவனும் யாருன்னு தெரியல. இவ்வளவு தெனாவட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கே கால் பண்ணி நம்ம கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த பொண்ணை கொலை பண்றான். ஒரு போலீஸா இருந்து இதை நம்மளால தடுக்க முடியலையே அப்படின்னு இதுல சீனியர் ஜூனியர் ரெண்டு பேருக்கும் ஒரே வருத்தம். இருந்தாலும் அடுத்து எடுத்து வைக்க வேண்டிய ஸ்டெப் எடுத்து வைக்கணும்ல. சோ சீனியர் போன் கம்பெனில வேலை செய்யற இவருக்கு தெரிஞ்ச ஆள் ஒருத்தவன் மூலியமா ஸ்டேஷனோட லேண்ட்லைனுக்கு வந்த கால் எந்த இடத்துல இருந்து வந்துச்சுன்றதை விசாரிக்க சொல்றாரு. தக்காளி போன் வேற எங்க இருந்தும் வரல, பல கொலைகள் நடந்த டெக்சாஸ் கில்லிங் ஃபீல்டுல இருந்து தான் போன் வந்திருக்கு. அதாவது அந்த லொகேஷன்ல இருந்துகிட்டு யாரோ செல்போன் மூலியமா ஸ்டேஷனோட லேண்ட்லைனுக்கு பண்ணிருக்காங்க. அவங்க எந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணாங்க, அது யாரோட நம்பர்ன்றதெல்லாம் இன்னும் இவன் கண்டுபிடிக்கல. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு தரதா இவன் சொன்னதோட ஸ்டேஷன்ல இருந்த சீனியர் இது வரைக்கும் டெக்சாஸ் கில்லிங் ஃபீல்டுல எந்தெந்த பொண்ணுங்களோட பாடி இவங்களுக்கு கிடைச்சதோ அந்த பொண்ணுங்களோட போட்டோஸ் எல்லாத்தையும் டெக்சாஸ் கில்லிங் ஃபீல்டோட மேப்லயே பாடிஸ் எந்தெந்த இடத்துல கிடைச்சதோ அந்தந்த இடத்துல ஒட்டி வச்சுட்டு யார் தான் இவங்களெல்லாம் கொலை பண்ணிருப்பா, இன்னமும் இந்த கேஸை நம்மளால சால்வ் பண்ண முடியலையே அப்படின்னு இவர் ஜூனியர் கிட்ட பேசிட்டு இருக்க, அடுத்த சில நாள்லயே கில்லிங் ஃபீல்டுல மிஸ் ஆன கிறிஸ்டின்ன்ற பொண்ணோட பாடிய லேடி காப் கண்டுபிடிச்சிட்டா. சொல்ல போனா அவ கண்டுபிடிக்கல, அந்த வழியா நாயை கூட்டிட்டு போன ஒரு பையன் டெட் பாடியை பார்த்துட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான். சோ லேடி காப் சீனியருக்கு கால் பண்ணி உடனே சம்பவ இடத்துக்கு வர சொல்ல லேடி காப் சீனியர் ரெண்டு பேரும் பாடி இருக்க இடத்துக்கு போறாங்க. ஜூனியருக்கு தகவல் சொல்லியாச்சு, ஆனாலும் அந்த ஆள் இன்னும் வந்து சேரல. சரி அவன் வரதுக்கு முன்னால நம்ம பாடி எக்ஸாமின் பண்ணுவோம்னு சீனியர் பாடிக்கு பக்கத்துல போனா கொய்யால என்னைக்கு இல்லாத திருநாளா இப்ப கிடைச்சிருக்க பாடியில ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு. இது போதுண்டா, இத வச்சே கில்லரை கண்டுபிடிச்சிடலாண்டான்னு கொஞ்சம் தாங்க சந்தோஷப்படுறாங்க. அது மேல இருக்க வருண பகவானுக்கு பிடிக்கல போல, மேல இருந்து மழைய அள்ளி தெளிக்கிறாரு. கொட்டுற மழை, பக்கத்துல வேற ஆறு, இருக்கிறதோ ரெண்டு பேரு. சோ இவங்க மழையில இருந்தும் ஆத்து தண்ணியில இருந்தும் பாடியை வெளியே எடுக்கிறதுக்குள்ள அந்த பொண்ணு கழுத்துல இருந்த ஃபிங்கர் பிரிண்ட் தண்ணியில அழிஞ்சு போயிடுது. இதுக்கப்புறம் தான் ஜூனியர் அங்க வராரு. மூணு பேருமா சேர்ந்து பாடியை வெளியே இழுக்கிறாங்க. பாடியில ஒரு கையை காணோம், கையை மட்டும் தனியா வெட்டி எடுத்திருக்காங்க. இதோட ஃபிங்கர் பிரிண்ட் வேற போயிடுச்சுன்ற கோவத்துல, ஏண்டா ரெயின் சீசன் ரெமோ, உன்னை சாவுக்கு வாடானா நீ பாலுக்கு தான் வருவியாடா, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு கில்லரை கண்டுபிடிக்க முயற்சி பண்ற பாத்தியா, என்ன தாண்டா செருப்பு எடுத்து சென்டர் மண்டையிலே அடிக்கணும் அப்படின்னு சீனியரா இருக்கட்டும் லேடி காப்பா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஜூனியரை கழுவி ஊத்துறாங்க. இதுக்காகவே ஏதாவது ஒண்ணு பெருசா பண்ணி ஆகணும்னு இந்த பிளாக் அவன் கூடவே ஒரு வெள்ளைக்காரன் சுத்திட்டு இருக்கிறதா சொன்னா இல்லைங்களா. அடுத்த நாள் ஜூனியர் அந்த வெள்ளைக்காரனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவன் சாவகாசமா அவனோட கார் எடுத்துக்கிட்டு சீனியர் 15 வயசு பொண்ணோட போட்டோவை காட்டி விசாரிக்கிறப்போ அதை பார்த்த ஒரு ஆன்ட்டியோட மூஞ்சி கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆனதா நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த ஆன்ட்டியோட வீட்டுக்கு போய் வீட்டு கராஜ்ல என்னமோ பண்ணிட்டு வெளியே வரான். கூடவே அந்த ஆன்ட்டியும் இருக்கு, இந்த ஆடிய பாதமும் அலாவுதீன் பூதமும் என்ன பண்ணுது, ஒன்னும் சரியில்லையே அப்படின்னு வெள்ளைக்காரன் போனதுக்கு அப்புறம் ஆன்ட்டியை கூட வச்சுக்கிட்டு ஹீரோ அந்த கராஜுக்குள்ள போனா கராஜ்ல ஒரு கார் இருக்கு. காரை ஓபன் பண்றப்ப தாங்க ஒரு ட்விஸ்ட். காரோட ஃப்ரண்ட் சீட்டு முழுக்க ரத்த கரியா இருக்கு. ரத்தம் யாரோடதுன்னு அனலைஸ் பண்ணி பார்த்தா படத்துல முதன் முதலா கிடைச்ச 15 வயசு பொண்ணோட ரத்தம் தான் இது. இதை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு தான் பிளாக்கும் வெள்ளைக்காரனும் சேர்ந்து காரை இங்க ஒளிச்சு வச்சிருக்கானுங்க அப்படின்னா அவனுங்க ரெண்டு பேர் தான் கில்லர்ஸ். இதை ஜூனியர் கண்டுபிடிக்க இன்னொரு பக்கம் லேடி காப்புக்கு கிடைச்ச கிறிஸ்டினோட பாடியில ஒரு கை மட்டும் மிஸ் ஆயிருந்துச்சுல்ல, அந்த கையை வேற யாரோ கண்டுபிடிச்சு அந்த தகவலை அவகிட்ட சொல்றாங்க. இவ சீனியரை கூப்பிட்டுக்கிட்டு கை இருக்க இடத்துக்கு போறா. ஆக்சுவலா அந்த பொண்ணோட கையில மோதிரம் ஒண்ணு இருந்திருக்கணும். பட் இவங்களுக்கு கிடைச்சிருக்க கையிலயோ எந்தவித மோதிரமும் இல்ல. அப்ப கை கிடைச்சதுன்னு எடுத்து கொடுத்தானுங்களே, அவனுங்க தானே மோதிரத்தையும் களவான் இருக்கணும். சோ டீசெண்டா அவனுங்கள்ட்ட போன சீனியர் மோதிரத்தை குடுத்துரு ராஜான்னு கேட்டா அவனுங்க சீனியரை வெறுப்பேத்துறானுங்க. இவரே பாவம் போலீஸா இருந்துகிட்டு எதுவுமே பண்ண முடியலன்ற குற்ற உணர்ச்சியில இருக்காரு. இதுல அந்த 3 இடியட்ஸ் அப்படி பேசிட்டு இருந்தா மனுஷன் சும்மா விடுவாரா? உள்ள பூந்து 3 பேரையும் அடிச்சு பொல பொலன்னு பொளந்து கடைசியா அவனுங்கள்ட்ட இருந்த கிறிஸ்டினோட மோதிரத்தை வாங்கிடுறாரு. இது கூடவே கை எந்த லொகேஷன்ல கிடைச்சதோ அதையும் சீனியர் கேட்டு தெரிஞ்சுக்க அதுக்குள்ளேயே சீனியரோட விசாரணையில ஒரு சின்ன முன்னேற்றம். அதாவது போன் கம்பெனில ஒர்க் பண்றவங்க கிட்ட எந்த நம்பர்ல இருந்து ஸ்டேஷனுக்கு கால் வந்துச்சோ அதை கண்டுபிடிக்க சொல்லி சீனியர் சொல்லியிருந்தார் இல்லையா, அவன் அதை கண்டுபிடிச்சிட்டான். டெட் பாடியா கிடைச்ச கிறிஸ்டினோட போன்ல இருந்து தான் கில்லர் கால் பண்ணிருக்கான். சோ ஸ்டேஷனுக்கு வந்த கால்ல இறந்து போன பொண்ணு கிறிஸ்டின் தான். இப்ப அந்த போனோட லொகேஷன் எங்க இருக்குன்னு தெரியல. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு சிங்கிள் மதர கில்லர்ஸ் வீட்டுக்குள்ள புகுந்து அட்டாக் பண்ணானுங்கல்ல, அப்போ அவ எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்றப்போ அந்த கால்ல ரெக்கார்ட் ஆன கில்லரோட வாய்ஸும் கிறிஸ்டினை கொலை பண்றப்போ அந்த போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்க கில்லரோட வாய்ஸும் எக்ஸாக்டா மேட்ச் ஆகுது. சோ இந்த ரெண்டு சம்பவத்தையும் பண்ணது ஒரே ஆளுங்க தான். இத போன் கம்பெனில வேலை செய்யறவன் சொன்னதும், சரிப்பா இனிமேல் அந்த நம்பர் எப்ப ஆன் ஆகி யாருக்கு கால் போனாலும் உடனே நீ எனக்கு தகவல் சொல்ற அப்படின்னு சீனியர் இவனுக்கு ஒரு வேலையை கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் டீனேஜ் பொண்ணுன்னு ஒருத்தி சுத்திட்டு இருந்தாலே அவ ஸ்கூல்ல வேற ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. ஸ்கூல் டீச்சர் சீனியரை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏண்டி ஜீன்ஸ் போட்ட சில்வண்டு, உனக்கு வேற வேலையே இல்லையாடி, இங்க அவன் அவன் என்னென்ன பிரச்சனைல சுத்திட்டு இருக்கான், நீ உன் பாட்டுக்கு ட்ரபிள் கொடுத்துட்டு இருக்க, வாடி நானே உன்னை வீட்டுல டிராப் பண்றேன் அப்படின்னு சீனியர் இவளை திட்டிட்டு இவளை கார்ல கூட்டிட்டு போயிட்டு இருக்க வழியில ஒரு முக்கியமான போன் வருது. எங்க இருந்து பொண்ணு முன்னால போனை பேசிக்கிட்டு சோ காரை ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியே நிறுத்தின சீனியர் டீனேஜ் பொண்ணு கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு உள்ள போய் நீ பால் வாங்கிட்டு வா, நான் அதுக்குள்ள ஒரு போனை பேசி முடிச்சிடுறேன்னு அவளை உள்ள அனுப்புறாரு. அந்த பொண்ணு உள்ள போன கொஞ்ச நேரத்திலேயே யாரோ இந்த பொண்ணை கடத்திடுறாங்க. சீனியரும் போனை பேசி முடிச்சிட்டு என்னடா உள்ள போனவள இன்னும் ஆளை காணாமேன்னு இவர் கடைக்குள்ள போனா கடை ஓனருக்கு டீனேஜ் பொண்ணு உள்ள வந்ததே தெரியல. அதோட கடையில இருக்க சிசிடிவி கேமராஸும் ஒரு வாரமா வேலை செய்யலையாம். இதை கேட்டுக்கிட்டே சீனியர் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. அங்க ரேக்ல அடுக்கி வச்சிருந்த பாட்டில்ல ஒண்ணு கீழே விழுந்திருக்கிறத பார்த்ததும் ஐயையோ பொண்ணை தூக்கிட்டு இருக்கானுங்க போலடா அப்படின்னு இவர் பரபரப்பாகி வெளியே வந்து எங்கெங்கயோ பொண்ணை தேடுறாரு, எங்கேயும் காணோம். இந்த ஊர்ல கடத்துற எல்லா பொண்ணுங்களையும் கில்லிங் ஃபீல்டுல வச்சுதானே கொலை பண்றானுங்க, அப்ப டீனேஜ் பொண்ணையும் அங்கதான் தூக்கிட்டு போயிருப்பானுங்கன்னு கடகடன்னு வீட்டுக்கு போன சீனியர் கில்லிங் ஃபீல்டு சம்பந்தப்பட்ட மேப், அப்புறம் போன் கம்பெனில வேலை செய்யறவன் கில்லிங் ஃபீல்டோட இந்த லொகேஷன்ல இருந்து தான் போன் வந்துச்சுன்னு அவன் ஒரு மேப்பை கொடுத்திருப்பான். ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இவர் கில்லிங் ஃபீல்டுக்கு வராருங்க. உள்ள நுழைஞ்சு கொஞ்ச தூரம் நடந்து போனதுமே ரத்தம் படிஞ்ச நிலைமையில இருக்க டீனேஜ் பொண்ணோட ஷூ ஷார்ட்ஸ் இவருக்கு கீழே கிடைக்குது. அப்ப 100% இந்த பொண்ணை இங்கதான் தூக்கிட்டு வந்திருக்காங்கன்றது தெரிஞ்சு போச்சா, இத ஜூனியர் கிட்ட சொல்லிடலாம்னு சீனியர் அவருக்கு கால் பண்ணா அந்நேரம் பார்த்து ஜூனியர் போன் எடுக்க மாட்டாரு. சோ சீனியர் ஜூனியருக்கு ஒரு வாய்ஸ் மேல தட்டி விடுறாரு. டேய் ஜூனியர், என் கூட வந்த டீனேஜ் பொண்ண சூப்பர் மார்க்கெட்ல வச்சு யாரோ கடத்திட்டானுங்கடா, அவளை தேடி நான் கில்லிங் ஃபீல்டுக்குள்ள வந்திருக்கேன், நீ எப்ப இந்த வாய்ஸை கேக்குறியோ உன்னோட நாயை கூப்பிட்டுக்கிட்டு கில்லிங் ஃபீல்டுல இருக்க இந்த லொகேஷனுக்கு வந்துரு அப்படின்னு சீனியர் பேசியிருக்காரு. இதை இன்னமும் ஜூனியர் கேட்கல. ஏன்னா இதே டைம் ஜூனியர் பிளாக்கையும் வெள்ளக்காரனையும் பிடிக்கிறதுக்கு கராஜுக்கு வெளியே போலீஸ் டீமோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவனுங்க வரானுங்களோ இல்லையோங்க, இவனுங்களுக்கு பக்கபலமா ஒரு ஆன்டி இருந்துச்சுல்ல, ஆன்டியோட கராஜில தானே காரே இருக்கு, எங்க போலீஸ்காரங்க வந்து லாக் பண்ணிட்டா நம்மளும் சேர்ந்து மாட்டிப்போமோன்ற பயத்துல அது துரு துருன்னு பெட்ரோல் எடுத்துட்டு வந்து கார்ல ஊத்தி காரையே கொளுத்திடுது. கரெக்டா ஆன்டி காரை கொளுத்துது. அப்பதான் பிளாக்கும் வெள்ளக்காரனும் கார்ல இந்த இடத்துக்கு வரானுங்க. ஆன்டியை தடுக்க போன ஜூனியர் அவனுங்க பார்த்ததும் ஆக்சிலேட்டர் மேல ஏறி நின்னுறானுங்க. அவனுங்க காரு பறக்குது. ஜூனியர் அவனுங்களை சேஸ் பண்ணிக்கிட்டு போறப்போ ஒரு இடத்துல அவனுங்களோட கார் பிளாக் ஆயிடுது. அப்ப இவனுங்க கார்ல கடத்தி வச்சிருந்த ஒரு பொண்ணு ஆளா விட்டா போதுண்டா எப்பான்னு காரை விட்டு வெளியே ஓடி வரா. நான் கூட கொஞ்ச நேரத்துல அது காணாம போன டீனேஜ் பொண்ணுன்னு தாங்க நினைச்சேன். ஆனா அது டீனேஜ் பொண்ணு இல்ல, வேற ஒரு பொண்ணை இவனுங்க கடத்தி கொண்டு வந்திருக்கானுங்க. எது எப்படியோ அவனுங்களை பிடிக்க ஜூனியர் எவ்வளவு முயற்சி பண்ணியும் ஒன்னும் முடியல. அவனுங்க ஜூனியருக்கு தண்ணி காரிட்டு கார்ல தப்பிச்சிடுறானுங்க. அதுக்கப்புறம் தான் ஜூனியர் சீனியர் அனுப்புன வாய்ஸ் மெயில கேக்குறாரு. கேட்ட கையோட இவரோட நாயை கூப்பிட்டுக்கிட்டு சீனியர் எந்த லொகேஷனுக்கு வர சொன்னாரோ கில்லிங் ஃபீல்டுல இருக்க அந்த லொகேஷனுக்கு ஜூனியர் வந்துடுறாரு. இப்ப சீனியரோட கையில 3 விதமான மேப் இருக்கு. ஒன்னு, இதுக்கு முன்னால கிடைச்ச டெட் பாடிஸ்லாம் எந்தெந்த இடத்துல கிடைச்சிருக்கோ அதுக்கான மேப்.
இன்னொன்னு போன் கம்பெனில வேலை செய்யறவன் இந்த லொகேஷன்ல இருந்து தான் உங்களுக்கு கால் வந்துச்சுன்னு ஒரு மேப் கொடுத்தானே அந்த மேப். மூணாவது மேப் கிறிஸ்டினோட பாடி எங்க கிடைச்சதோ அந்த இடத்துக்கான மேப். இந்த மூணு லொகேஷனுமே ஒன்னும் பெரிய தூரம்லாம் இல்ல, எல்லாமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. அப்படின்னா இப்ப கடத்தி கொண்டு வந்த பொண்ணையும் இங்கதான் எங்கேயாவது வச்சிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணி சீனியர் இந்த இடத்துக்குள்ள நுழையும் போதே டீனேஜ் பொண்ணோட ரத்தம் முடிஞ்ச ஷார்ட்ஸ் இவருக்கு கிடைச்சது இல்ல, அதை ஜூனியரோட நாயை மோப்பம் பிடிக்க வச்சு நாய் மூலியமாகவே டீனேஜ் பொண்ணை கட்டி போட்டு வச்சிருக்க இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. நல்ல வேளை அந்த பொண்ணு சாகல, இன்னும் உயிரோட தான் இருக்கா. அவளை ஜூனியரோட கார்ல ஏத்தன சீனியர், நீ சீக்கிரம் இந்த பொண்ணை போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு நம்ம ஆளுங்களை கூட்டிக்கிட்டு உடனே இங்க வா, எப்படியும் இந்த பொண்ணை கடத்தி வச்சிருந்தவனுங்க இங்க வருவானுங்கல்ல, நானும் உன்னோட நாயும் ஒளிஞ்சிருந்து அவனுங்க வந்தானுங்கன்னா அவனுங்களை தட்டி தூக்கிடுறோம் அப்படின்னு ஜூனியர் அனுப்பிட்டு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஆணி அடிச்ச மாதிரி சீனியர் ஒரே இடத்துல நிக்கிறாரு. நைட் டைம் ஆனதும் பொண்ணை கடத்தினவனுங்களும் உள்ள வரானுங்க. ஆமா, எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சது தானே, ஒன்னு பிளாக் இல்ல வெள்ளைக்காரன், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க தானே வர போறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சா படத்தோட பெரிய ட்விஸ்டே இதாங்க. வரது அவங்க ரெண்டு பேர்ல யாருமே இல்ல, நல்லா வேஸ்டேஜை வச்சு பண்ண விளக்கமாறு மாதிரி கண்ணாடிக்காரன்னு ஒருத்தன் இருப்பானே, ஆரம்பத்துல கூட ஜூனியர் அவன் மேல சந்தேகப்பட்டான் இல்லைங்களா, அவன் தான் இங்க வரான். ஒளிஞ்சிருந்த சீனியர் துப்பாக்கி முனையில அவனை புடிச்சிடுறாரு. அப்ப இவருக்கே ட்விஸ்ட கொடுக்கிற விதமா இவருக்கு பின்னால இருந்து வேற ஒரு ஆளு சீனியரை ஷூட் பண்றாங்க. திரும்பி பார்த்தா அங்க நிக்கிறது கடத்தப்பட்ட டீனேஜ் பொண்ணோட அண்ணன். சொந்த தங்கச்சியவே கடத்துற கொடூரலாம் உண்மையாகவே நடந்திருக்கு பாருங்க. அதோட அவன் கையில இருக்க கண்ணு சீனியரோட கண்ணு தான். சிங்கிள் மதரோட சம்பவம் நடக்கிறப்போ சீனியர் அடிச்சு போட்டுட்டு அவர் கையில இருக்க கண்ணு எடுத்துட்டு போனானுங்களே, அந்த கண்ணு தான் இது. அப்ப நான் உங்கள்ட்ட சொன்ன மாதிரி பிளாக்கோ வெள்ளக்காரனோ கொலகாரன் இல்ல, ஒரு விதத்துல அவனுங்களும் கொலகாரன் தான். அந்த 15 வயசு பொண்ணை கொலை பண்ணது என்னவோ அவனுங்க தான். ஆனா கிறிஸ்டின் சிங்கிள் மதர் டீனேஜ் பொண்ணு, இது இல்லாம கில்லிங் ஃபீல்டுல 2-3 பொண்ணுங்களை கொலை பண்ணது இந்த ரெண்டு பேர் தான். மொத்தத்துல ரெண்டு பேருமா சேர்ந்து சீனியரை போட்டு தள்ளிட்டு அங்க இருந்து தப்பிச்சிடுறானுங்க. இது தெரியாத ஜூனியர் டீனேஜ் பொண்ணு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்பிட்டு லேடி காப்போட இந்த லொகேஷனுக்கு வந்துட்டு இருக்காரு. அப்போ ஜூனியருக்கு ஒரு நம்பர்ல இருந்து கால் வருது. எடுத்து காதுல வச்சா பேசுறவன் யாரு என்னன்னு சொல்லல, உன்னோட பார்ட்னர் செத்துட்டான், போய் அவன் பணத்தை பொறுக்கிக்கோ அப்படின்னு ரெண்டே வார்த்தையை பேசிட்டு காலை கட் பண்ணிடுறானுங்க. ஜூனியருக்கு ஒரு இழவும் புரியல, யாரு கால் பண்ணது, யார சாகஷ்டன்னு சொல்றானுங்க அப்படின்னு இவர் பதறிட்டு இருக்கப்போ சீனியர் அவரோட போனை கார்லயே வச்சுட்டாரு போல. சீனியரோட நம்பருக்கு ஒரு போன் வருது. அதை எடுத்து ஜூனியர் காதுல வச்சா அந்த பக்கம் பேசுறது போன் கம்பெனில வேலை செய்யறவன். கிறிஸ்டினோட போன்ல இருந்து யார் எப்ப கால் பண்ணாலும் அதை என்கிட்ட சொல்ல சொல்லி சீனியர் சொல்லியிருந்தாரு இல்லையா. இப்ப ஜூனியருக்கு கிறிஸ்டினோட போன்ல இருந்து தான் கால் பண்ணிருக்கானுங்க. அதை சொல்றதுக்காக தான் அவன் போன் பண்ணிருக்கான். சரி, எந்த லொகேஷன்ல இருந்து கால் வந்துச்சு அப்படின்னு இவர் கேட்கவே டீனேஜ் பொண்ணோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்து தான் போன் வந்ததா அவன் சொல்றான். இதை கேட்டதுமே ஜூனியருக்கு புரிஞ்சு போச்சு. எனக்கு அப்பவே தெரியும், நல்லா பூனைக்கு பிறந்த புதல்வன் மாதிரியே இருப்பானே கண்ணாடிக்காரன், அவன் தான் கொலைகாரனா இருப்பான்னு. இப்ப வசமா மாட்டிக்கிறானுங்களா, வச்சுக்கிறாவனுங்களா அப்படின்னு இவர் லேடி காப்ப கில்லிங் ஃபீல்டுக்கு அனுப்பிட்டு தன்னந்தனி ஆளா டீனேஜ் பொண்ணோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு உள்ளலாம் போல வெளியவே ஒளிஞ்சுக்கிட்டு எந்த நம்பர்ல இருந்து ஒரு கால் வந்துச்சோ அந்த நம்பருக்கு கால் பண்ண உள்ள டீனேஜ் பொண்ணோட அண்ணன் ஃபர்ஸ்ட் போன் எடுக்கிறான். கண்ணாடிக்காரனும் அதே வீட்டுல தான் இருக்கான். போன் எடுத்ததும் இவன் போனை புடுங்கி கட் பண்ணிடுறான். திரும்ப ரெண்டாவது தடவையும் அதே நம்பருக்கு ஜூனியர் கால் பண்றாரு. திரும்ப திரும்ப கால் வருதுன்னு கண்ணாடிக்காரனுக்கு ஒரு சந்தேகம். சோ இவன் ஜன்னல் வழியா அதிர்ச்சியா எட்டி பார்க்க வெளியே இருந்த ஜூனியர் இவன் கண்ணுல பட்டுறாரு. இடத்த காலி பண்ணிட்டு இவன் எஸ் ஆகிறதுக்குள்ளேயே மறுபடியும் ஜூனியர் அதே நம்பருக்கு கால் பண்றாரு. இந்த தடவை கால் அட்டன் பண்றது டீனேஜ் பொண்ணோட அம்மா. அவங்கள்ட்ட உங்க பொண்ண உங்க பையனே சாகடிச்சிட்டான்னு போட்டு விட்ட ஜூனியர் காலை கட் பண்ண அவங்களுக்கு தலையும் புரியல காலும் புரியல. டேய் எனக்கு பிறந்த ஏலியனு என்ன யாரோ கால் பண்ணி என் பொண்ணை நீ சாகடிச்சிட்டதா சொல்றாங்க, இங்க என்னடா நடக்குது, இன்னமும் பொண்ணு வர வீட்டுக்கு வரல அப்படி இப்படின்னு இவங்க கத்த ஆரம்பிச்சதும் பையன் அம்மாவுக்கு ரொம்ப பயந்தவன் போல. அவங்க கோவத்துல கத்த ஆரம்பிச்சதுமே உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறான். அம்மா அம்மா நான் எதுவுமே பண்ணலாமா, தோ நிக்கிறாளமா கண்ணாடிக்காரன், இவன் தாமா பொண்ணுங்களை கடத்தி கொலை பண்ணா ஜாலியா இருக்கும் வான்னு சொல்லி சில பொண்ணுங்களை கடத்தி என்னை கூட வச்சுக்கிட்டு கொலை பண்ணாமா, நம்ம தங்கச்சினால அப்பப்போ வீட்டுக்கு போலீஸ்காரங்க வராங்கல்ல, சோ போலீஸ் நம்மள சுத்தி இருந்தா எப்பவுமே நமக்கு பிரச்சனை தான், உன் தங்கச்சி இல்லனாதான் போலீஸ் வரமாட்டாங்க, அவளையும் போட்டு தள்ளினாதான்டா நமக்கு நல்லதுன்னு இவன் சொன்னாமா, நான் இவன் பேச்சை கேட்டு தங்கச்சியை கடத்தி கொண்டு போனோமா, மிச்சப்படி எனக்கு வேற எதுவும் தெரியாதுமா அப்படின்னு எல்லா தப்புக்கும் உறுதுணையா இருந்துட்டு கடைசியில இவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு இவர் சரண்டராக பெத்த மனம் பித்தாச்சே, பொண்ணை சாகச்சிட்டாங்கன்னு சொன்னதும் அவங்க சும்மா இருப்பாங்களா? கிச்சன்ல இருக்க கத்தி எடுத்து ஒரு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வீட்டுல இருந்த டீனேஜ் பொண்ணோட அம்மா, டீனேஜ் பொண்ணோட அண்ணன், கண்ணாடிக்காரன் அவங்க 3 பேருக்குமே முட்டிக்குது. ஒரு பக்கம் டீனேஜ் பொண்ணோட அம்மா கத்தி எடுத்து இவன் மேல சொருகுறாங்க, இன்னொரு பக்கம் டீனேஜ் பொண்ணோட அண்ணன் துப்பாக்கியால கண்ணாடிக்காரனை ஷூட் பண்றான். இது ரெண்டுல இருந்தும் மிஸ் ஆனவன் அவங்கிட்ட இருக்க துப்பாக்கியால அவங்க 2 பேரையும் போட்டு தள்ளிட்டு வெளியே வர அவன் பாடியில தெம்பே இல்ல, ஆளு சுத்தமா டயர்ட் ஆயிட்டான். அப்ப அவனுக்கு முன்னால ஜூனியர் துப்பாக்கியோட வராரு. எப்படியும் ஜூனியர் நம்மள ஷூட் பண்ணிடுவான், நம்ம நிம்மதியா போய் சேர்ந்துடலாம்னு புல்லட்டை வாங்குறதுக்கு கண்ணாடிக்காரன் ரெடியா தான் இருக்கான். பட் ஜூனியர் இவனை ஷூட் பண்ணல. ஷூட் பண்ணி செத்துட்டா அது ஒரு நிமிஷம் வலிதான். ஆனா இவனால எத்தனை பொண்ணுங்க எந்தெந்த விதமான வலி அனுபவிச்சிருப்பாங்க, அதெல்லாம் இவனுக்கு திரும்ப கொடுக்க வேணாம், அதுதானே இவனுக்கு கொடுக்கிற சரியான தண்டனை. சோ ஜூனியர் இவனை ஷூட் பண்ணவே இல்ல. இதோட இங்க சீனை கட் பண்ணிட்டு அடுத்த பல மாசம் கழிச்சு உயிரோட இருக்க டீனேஜ் பொண்ணை காட்டுறாங்க. கில்லிங் ஃபீல்டுல கொலை பண்ண டீனேஜ் பொண்ணோட அண்ணன் செத்துட்டான், கண்ணாடிக்காரனை ஜெயில போட்டாங்க. அப்புறம் 15 வயசு பொண்ணை கொலை பண்ணானுங்கள 2 பேரு, அவனுங்களுக்குள்ள வந்த சண்டையில வெள்ளக்காரனே பிளாக்க போட்டு தள்ளிட்டான். மீதி இருக்க வெள்ளக்காரனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப டீனேஜ் பொண்ணை அவளோட வீட்டு வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தின ஜூனியர் வீட்டுல இருந்து இவளுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்து இவகிட்ட கொடுத்துட்டு இவளை ரொம்ப தூரம் கார்லயே வச்சு கூட்டிட்டு போக கடைசியா நம்ம மூஞ்சில புன்னகை வர மாதிரி கொடுத்தாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட. ஜூனியர் டீனேஜ் பொண்ணை கூட்டிட்டு போற இடத்துல வாக்கிங் ஸ்டிக்க புடிச்சுக்கிட்டு தாங்கி தாங்கி சீனியர் நடந்து வராரு. சோ தலைவன் இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கான். ஆரம்பத்துல இருந்தே டீனேஜ் பொண்ணுக்கு என்ன ஆனாலும் அக்கறையா பாத்துக்கிறது அவர் தானே. அதனால ஜூனியர் டீனேஜ் பொண்ணுக்கு யாருமே இல்லைன்னு அவளை சீனியர் கிட்டேயே ஒப்படைக்க, நான் இன்ட்ரோடக்ஷன்லயே சொன்ன மாதிரி இப்ப நம்ம பார்த்தது கில்லிங் ஃபீல்டுல நடந்த ஒரு 3-4 கேஸ பத்தி தான். இன்னமும் அங்க நடந்த பல கொலைகள் அன்சால்வ்டாவே தான் இருக்குன்ற மிஸ்ட்ரியோட படத்தோட கதையை முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.